திருப்பத்தூரில் தனியார் பள்ளிக்குள் சிறுத்தை புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் வெங்கடேசன் இணைந்திருக்கிறார். வெங்கடேசன், பள்ளி மாணவர்கள் எல்லாம் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு விட்டார்களா? தற்போதைய நிலைமை என்ன?
லாவண்யா, Tirupathur மாவட்டம் Tirupathur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் இருக்கக்கூடிய மேரி இன்கார்பரேட் பள்ளியில் சிறுத்தை ஒன்று புகுந்துள்ளதாக அங்கிருந்தவர்கள் பார்த்துள்ளனர். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது அந்த ஒரு பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் தற்பொழுது பள்ளி முடிந்து வீட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதன் காரணமாக தற்பொழுது வனத்துறையினர் அந்த பள்ளி முழுவதுமாக முகாமிட்டு அந்த சிறுத்தை எந்த வழியாக வந்தது, அதே போன்று அந்த சிறுத்தை எது வழியாக சென்று இருக்கிறது என்பதை எல்லாம் தற்பொழுது வனத்துறையினர் பாதுகாப்பாக அந்த அணை பார்த்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் தற்பொழுது அலறடித்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருந்துள்ளது. ஆனாலும் யாருமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தற்பொழுது அந்த சிறுத்தை எந்த இடத்தில் பதுங்கியுள்ளது என்பதையெல்லாம் வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். ஆனால் மாணவர்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே நேரத்தில் அது எந்த வழியாக வந்தது என்பதையெல்லாம் தீவிரமாக வனத்துறையினர் தற்பொழுது அதனை கண்காணித்து வருகிறார்கள். லாவண்யா.
சிறுத்தை இன்னும் அந்த பகுதியிலே தான் இருக்கிறதா, இல்ல வேறு ஏதும் இடத்திற்கு மாறி இருக்கிறதா? இது குறித்து வனத்துறையினர் தரப்புல என்ன சொல்லப்படுகிறது வெங்கடேசன்?
லாவண்யா, தற்பொழுதுதான் வனத்துறையினர் அந்த பகுதியில் முகாமிட்டு தற்பொழுது அந்த சிறுத்தை எவ்வழியாக வந்தது, அதே அருகில் இருக்கக்கூடிய வனப்பகுதியில் இருந்து வந்ததா, இல்லை அங்கு இருக்கக்கூடிய குட்டை அந்த போன்ற பகுதியில் இருந்து வந்ததா என்பதையெல்லாம் தற்பொழுது வனத்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள். ஆனால் எந்த பாதிப்பும் தற்பொழுது வரை மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதே நேரத்தில் அங்கிருந்தவர் ஒருவர் இந்த சிறுத்தை இந்த பகுதியில் நடமாட்டம் இருந்ததை நான் பார்த்ததாகவும் அதன் அடிப்படையில் தற்பொழுது வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மாவட்ட நிர்வாகம் தற்பொழுது கூட அந்த பகுதியில் முகாமிட்டு தற்பொழுது அந்த சிறுத்தை எங்கேயாவது பதுங்கி இருக்கிறதா என்பதை தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள். லாவண்யா.
மாணவர்கள் தவிர்த்து வேறு யாருக்கேனும் சிறுத்தையால் காயம் ஏற்பட்டிருக்கிறதா? என்ன விவரம் வெங்கடேசன்?
லாவண்யா, தற்பொழுது வரை அது உடைய சிறுத்தை யாருமே தாக்கவில்லை. எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில தான் தற்பொழுது அந்த வழியாக சென்று உள்ளது. ஆனால் இது சுற்றிலும் சுற்றுச்சுவர் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த சிறுத்தை எவ்வழியாக வந்தது, அதாவது நகரப்பகுதியில் இருந்து வந்ததா அல்லது அருகில் இருக்கக்கூடிய வனப்பகுதியிலிருந்து இந்த சிறுத்தை பதுங்கி இந்த பகுதிக்கு வந்ததா என்பதை வனத்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறார். ஆனால் இதுவரைக்கும் அந்த சிறுத்தையால் எந்த பாதிப்பும் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கோ அல்லது மாணவர்களுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. தொடர்ந்து வனத்துறையினர் அந்த பகுதியில் முகாமிட்டு தற்பொழுது அந்த பகுதியை முழுமையாக வனத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தற்பொழுது யாருமே அந்த பகுதி வறண்டாவுக்கு வெளியே வரக்கூடாது என்பதை எல்லாம் தீவிரமாக வனத்துறையினர் கண்காணித்து வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த சிறுத்தை எந்த பகுதியிலிருந்து வந்தது, ஆனால் எது வரைக்கும் வந்து எந்த பகுதியில் வந்து பதுங்கியுள்ளது என்பதெல்லாம் வந்து தற்பொழுது வரை வனத்துறையினுடைய தீவிரமாக கண்காணிப்பில் தான் இருக்கிறது லாவண்யா.
வெங்கடேசன், பள்ளியில சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறதா? அந்த சிசிடிவியை வந்து தற்போது ஆய்வு செய்யக்கூடிய பணி ஏதாவது நடைபெறுகிறதா வனத்துறை தரப்புல இருந்து?
நிச்சயமாக லாவண்யா, அதாவது வந்து இந்த சிறுத்தை வந்து எவ்வழியாக வந்தது என்பதையெல்லாம் வனத்துறையினர் வந்து தொடர்ந்து தீவிர கண்காணிக்கு தான் ஈடுபட்டு வராங்க. ஆனாலும் கூட வந்து அந்த பகுதியில் வந்து அந்த தனியார் பள்ளியில் வந்து சிசிடிவி காட்சிகளை கூட அந்த வனத்துறையினர் வந்து ஆய்வு மேற்கொண்டு வராங்க. ஆனால் அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் தற்பொழுது வந்து அந்த பதிவு வந்து தற்போது வரை கண்டறியப்படாத ஒரு சூழ்நிலை தான் உள்ளது. ஆனால் வந்து எது வழியாக வந்தது என்பதை தான் இவங்களுக்கு வனத்துறையினருக்கு இது வரைக்கும் வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அங்கு இருந்தவர்கள் தான் இந்த சிறுத்தை ஒன்று உள்ளே வந்ததாக அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது வந்து வனப்பகுதியில் இருந்து இந்த சிறுத்தை எப்படி வந்தது என்பதையெல்லாம் தீவிரமாக கண்காணித்து வராங்க. ஆனால் முதல் முறையாக இந்த Tirupathur நகரப்பகுதிகளுக்கு இது போன்ற வனவிலங்கு வந்து சிறுத்தை வந்து தற்பொழுதுதான் முதல் முறையாக வந்திருக்கிறது. அதனால் வந்து வனத்துறையினர்களே வந்து இது வழியாக வருவதற்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கூட தொடர்ந்து வந்து வனத்துறையினர் வந்து அந்த பகுதியில வந்து அந்த பள்ளி வளாகம் முழுவதுமாக வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தற்பொழுது தீவிரமான கண்காணிப்பில் ஈடுபட்டு வராங்க லாவண்யா.
இப்போ வெங்கடேசன், மாணவர்கள் தரப்பிலிருந்தோ இல்ல ஆசிரியர்கள் தரப்பிலிருந்தோ அந்த சிறுத்தையை பார்த்ததா சொல்லியிருக்கிறாங்களா? இல்ல அதை பத்தி என்ன சொல்லப்படுது?
நிச்சயமாக லாவண்யா, அதாவது வந்து தற்பொழுது வந்து அந்த பள்ளி வளாகத்தில் வந்து மாலை நேரத்தில் பள்ளி விடப்பட்டு தற்பொழுது ஒவ்வொரு பள்ளி வாரியாக வீட்டிற்கு அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து அங்கிருந்தவர்கள் பள்ளி மாணவர்கள், அதே நேரத்தில் பெற்றோர்கள் தான் இதை வந்து முதல் முறையாக அந்த சிறுத்தை நடமாட்டம் இது வழியாக சென்றதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது மாணவர்கள் எல்லாம் ஒரு அலறடித்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து பள்ளி நிர்வாகம் மற்றும் வந்து உடனடியாக மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அதன் பின்னதாக வந்து வனத்துறைக்கும் உடனடியாக தகவல் தெரிவிக்கிற அடிப்படையில் வந்து அங்கு வனத்துறையினரும் மற்றும் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து உடனடியாக அந்த பகுதிக்கு வந்து முகாமிட்டு தற்பொழுது அந்த சிறுத்தினுடைய செல்லக்கூடிய பாதை எப்படி வந்தது என்பதையெல்லாம் தீவிரமான கண்காணிப்பில் தான் தற்பொழுது வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இன்று வரை கூட தற்பொழுது இன்று வரை கூட அந்த சிறுத்தை வந்து முழுமையாக பார்த்ததாக அங்கு இருக்கிறவர்கள் வந்து கோராத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட வனத்துறையினர் வந்து தற்பொழுது வந்து அதனை பள்ளி வளாகம் முழுவதுமாக தீவிர கண்காணிப்பில் தான் தற்பொழுது ஈடுபட்டு வராங்க லாவண்யா.
வெங்கடேசன், சிறுத்தை எப்படி வந்திருக்கலாம் அப்படிங்கிற பாதை தெரியாத நிலையில்தான் வனத்துறையை தற்போது ஆய்வுல ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில ஒருவேளை இந்த பள்ளி வனத்துறை பகுதியை சுற்றி ஏதாவது கிட்ட இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதா, அல்லது எப்படி வந்திருக்கலாம்னு யூகிக்கிறாங்களா வனத்துறை தரப்புல?
நிச்சயமாக லாவண்யா, அதாவது வந்து தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து வனத்துறை அலுவலகமாக இருந்தது. அதன் பின்புறத்தில் தான் இந்த பள்ளி வளாகம் இருக்கிறது. இந்த பள்ளி வளாகத்தின் அருகாமையில வந்து வன காப்பகம் எல்லாம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது வந்து அங்கு அருகில் இருக்கக்கூடிய நாட்றம்பள்ளி பகுதியில் வந்து சிறுத்தை நடமாட்டம் வந்து அண்மை காலமாக இருந்து வருகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அங்கு இருக்கக்கூடிய சிறுத்தைகள் வந்து தற்பொழுது இந்த பகுதிக்கு வந்திருக்கலாம் என்ற கோணத்திலும் வந்து வனத்துறையினர் வந்து தற்பொழுது வந்து அந்த பகுதியில் வந்து முகாமிட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இருந்தாலும் கூட அந்த சிறுத்தை வந்து எந்த இடத்தில் பதுங்கி இருக்கிறது என்பதை வந்து தற்பொழுது வந்து வனத்துறையினர் வந்து அது தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இப்ப பள்ளியில இருந்த ஆசிரியர்கள் எல்லாமே வெளியேற்றப்பட்டு விட்டார்களா? பள்ளியில எந்த பகுதியில, அதாவது ஏதாவது வகுப்பறைக்குள்ள சிறுத்தை இருக்கிறதா அப்படிங்கிற பணியை வனத்துறையினர் அந்த ஆய்வு ஏதாவது செய்யறாங்களா? அதுக்கு என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாங்க?
நிச்சயமாக லாவண்யா, அதாவது வந்து பள்ளி முடிந்து தற்பொழுது பள்ளி மாணவரெல்லாம் வெளியேற்றும் வேலையில தான் வந்து இந்த சிறுத்தை வந்து அந்த பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தான் இந்த சிறுத்தை நடமாட்டம் இருப்பதை வந்து அங்கு இருக்கக்கூடிய பெற்றோர் மற்றும் மாணவர்கள் கண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது வனத்துறையினர் இதை பற்றி கூறியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட வனத்துறையினர்களுக்கு இப்பகுதியில் வந்து சிறுத்தை வருவதற்கான சாத்தியம் இல்லை அப்படின்ற ஒரு கோணத்துல தான் அவங்க வனத்துறையினர் இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் மாணவர் மத்தியில் ஒரு பெரிய அச்சத்தில் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த பகுதியில் வந்து சிறுத்தை வருவதற்கான சாத்தியம் இல்லை அப்படின்ற ஒரு பகுதி இதை தான் வந்து வனத்துறையினர் சொல்றாங்க. இருந்தாலும் கூட அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அது தற்பொழுது அங்கு அருகில் இருக்கக்கூடிய வனப்பகுதியில் இருந்து இந்த சிறுத்தை வந்திருக்கலாம் என்ற ஒரு கோணத்திலையும் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது சிறுத்தை இருக்கலாமோ அல்லது வனத்துறையினர் சொல்லக்கூடிய தகவல் என்பது என்றால், அதாவது வந்து சிறுத்தை புலியை அல்லது சிறுத்தை இந்த பகுதியில் வந்து வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் அவங்களுடைய உறுதியான தகவலாக இருக்கிறது. இருந்தாலும் கூட ஏற்கனவே வந்து அண்மை காலங்களில் வந்து பார்க்கும் பொழுது வந்து வனப்பகுதியில் இருந்து அங்க சிறுத்தைகள் வந்து ஊருக்குள் வருவது, அதே போன்று வந்து வனவிலங்கு தவிர்த்து அதே போல வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் வளர்த்து வரக்கூடிய வளர்ப்பு பிராணிகளை கூட தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து தற்பொழுது வந்து அண்மை காலமாக அந்தந்த பகுதியில் நிகழ்ந்து இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த சிறுத்தை வந்து இந்த பகுதியில் வந்திருக்கலாம் என்ற கோணத்திலும் கூட வனத்துறையினர் வந்து தற்பொழுது வந்து அந்த பகுதியில் முகாமிட்டு பார்வையிட்டு வருகிறார்கள். லாவண்யா.
தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.